இந்த வீடியோவில் நம்மளுடைய pdf டாக்குமெண்ட்ஸை பாஸ்வேர்ட் ப்ரொடெக்டடாக எப்படி லாக் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம இ-ஆதார் pdf download பண்ணி அதை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணும்போதும் சரி, சில pay slips, bank account statements இதெல்லாம் ஓப்பன் பண்ணும்போதும் நம்ம பாஸ்வேர்ட் கேட்குறத பார்த்துருப்போம். ஸோ இதை நம்மளுடைய pdf டாக்குமெண்ட்ஸ்க்கு எப்படி அடோப் இன்டிசைனில் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் இன்னொரு செக்யூரிட்டி ஆப்ஷனும் இருக்குது. உங்கள் pdf எல்லாரும் படிக்கலாம், ஆனால் அதை பிரிண்ட் பண்ணவோ எடிட் பண்ணவோ கூடாது அப்படின்னா இதிலே enable copying of text, images and other content இருக்குது. அதாவது உங்கள் பிடிஎஃப்லேருந்து காப்பி பண்ணி யாரும் அதை பேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் ஒரு சாம்பிள் டாக்குமெண்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். அடோப் இன்டிசைனில் 8 பேஜஸ் இருக்குது. இப்போ இதை pdf export பண்ணலாம். File, export. இங்கே Adobe PDF for print or interactive, உங்களுக்கு தேவையான ஆப்ஷன் நீங்கள் என்ன pdf அதை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு இங்கே சேவ் கொடுக்குறோம். இப்போ வரக்கூடிய இந்த பேனலில் நம்ம செக்யூரிட்டி அப்படின்ற இந்த டேபை கிளிக் பண்ணுறோம். இங்கே டாக்குமெண்ட் ஓப்பன் பாஸ்வேர்ட் அப்படின்னு கொடுக்குறது, அதாவது require a password to open the document. இதை செக் பண்ணுறோம். செக் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் ஓப்பன் பாஸ்வேர்டு, அதாவது என்ன பாஸ்வேர்ட் கொடுத்தா உங்களுக்கு டாக்குமெண்ட் ஓப்பன் ஆகணுமோ அதை கொடுக்கலாம். 123 அப்படின்னு நான் கொடுக்குறேன். எக்ஸ்போர்ட். இப்போ அகைன் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு கேட்குது. திரும்பவும் 123 கொடுக்குறேன். இப்போ ஓகே கொடுத்துட்டேன். இப்போ எக்ஸ்போர்ட் ஆன pdf double click பண்ணி ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், என்டர் பாஸ்வேர்ட் அப்படின்னு கேட்குது. நான் தப்பான பாஸ்வேர்ட் கொடுக்குறேன். பாஸ்வேர்ட் is incorrect சொல்லுது. அகைன் 123 கொடுக்குறேன், ஓகே கொடுக்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட pdf அழகாக ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் இன்னொரு செக்யூரிட்டி ஆப்ஷனும் இருக்குது. உங்கள் pdf எல்லாரும் படிக்கலாம், ஆனால் அதை பிரிண்ட் பண்ணவோ எடிட் பண்ணவோ கூடாது அப்படின்னா ஃபைல், எக்ஸ்போர்ட். இப்போ நான் பிரிண்ட் லாக் அப்படின்னு கொடுத்துக்கிறேன் அடையாளத்துக்கு. சேவ். அகைன் இதில் செக்யூரிட்டி டேப். இப்போது பர்மிஷன்ஸில் use a password to restrict printing, editing and other task அப்படின்னு இருக்குது. இதை செக் பண்ணுறேன். இப்போ பர்மிஷன்ஸ் பாஸ்வேர்ட் நான் 456 கொடுக்குறேன். கொடுத்துட்டு இங்கே பிரிண்டிங் அலவுடில் நன் அப்படின்றத நம்ம செலக்ட் பண்ணுறோம். இங்கே சேஞ்சஸ் அலவுடில் உங்களுக்கு இதை வந்து யாரும் எதுவும் பண்ணக்கூடாது, எடிட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் நன் கொடுத்துக்கலாம். இதுலேயே enable copying of text, images and other content இருக்குது. அதாவது உங்கள் பிடிஎஃப்லேருந்து காப்பி பண்ணி யாரும் அதை பேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த செக்கை நம்ம எடுத்து விட்டுடலாம். ஸோ அதை நம்ம டிசேபிள் பண்ணிட்டோம். இப்போது எக்ஸ்போர்ட் கொடுக்குறேன். இப்போ எக்ஸ்போர்ட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், சாம்பிள் பிரிண்ட் லாக் அப்படின்னு இருக்குது. இதை டபுள் கிளிக் பண்ணுறேன். இப்போது இங்கே கவனிச்சிங்கன்னா நம்மளுடைய முன்னாடி pdf, அதாவது நம்ம வெறும் ஓப்பன் பண்ணுற பிடிஎஃப்ல இங்கே கவனிச்சிங்கன்னா இங்கே பிரிண்ட் ஆப்ஷன் எனேபிளாக தான் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண pdf print lock pdf உட்காரேன். இங்கே பாருங்கள், மெனுவில் போகிறோம். பிரிண்ட் வந்து டிசேபிள்டாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இங்கேயும் பாருங்கள், பிரிண்டர் ஐக்கான் டிசேபிள்டாக இருக்குது. ஸோ இந்த டாக்குமெண்ட்டை நம்ம பிரிண்ட் பண்ண முடியாது. அதே போல் நம்ம காப்பி பண்ணுறதையும் நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்கோம். இந்த டாக்குமெண்ட் சாம்பிள் டாக்குமெண்ட் நான் வரேன். இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட் பேராகிராஃப் கண்ட்ரோல் சி.
நோட் பேடில் கண்ட்ரோல் வி, இங்கே பாருங்கள் அந்த பேராகிராஃப் அப்படியே காப்பி ஆகி பேஸ்ட் ஆகியிருக்கு. இப்போ நம்மளுடைய பிரிண்ட் லாக் டாக்குமெண்ட்டில் நம்ம டிசேபிள் பண்ணியிருக்கோம் காப்பி பேஸ்ட். இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் பேராகிராஃப் நான் செலக்ட் பண்ணுறேன், கண்ட்ரோல் சி, நோட் பேடில் வந்து பேஸ்ட் பண்ணுறேன், கண்ட்ரோல் வி. ஆனால் பேஸ்ட் ஆகலை, நம்ம ஏற்கனவே காப்பி பண்ணது தான் பேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இது இன்னொரு வகையில் நம்ம செக் பண்ணலாம். இந்த பேராகிராஃப் செலெக்ஷனில் ரைட் கிளிக் பண்ணால் நமக்கு ஆப்ஷன்ஸ் நிறையா வரலை. இதுவே நம்ம லாக் பண்ணாத pdf, அதாவது பிரிண்ட் லாக் பண்ணாத pdf செலெக்ஷனில் போய் ரைட் கிளிக் பண்ணால் நமக்கு காப்பி, எடிட், டெக்ஸ்ட் இது போல் ஆப்ஷன்ஸ்லாம் வருது. ஸோ இது மட்டும் இல்லாமல் டவுன்லோட் பண்ணுறதை நம்ம லாக் பண்ணலாம். உதாரணத்துக்கு உங்கள் pdf நீங்கள் ஒரு வெப் ஃபைலாக நீங்கள் ஹோஸ்ட் பண்ணுறீங்க, எம்பெட் பண்ணியிருக்கீங்க, அதை படிக்க மட்டும் செய்யணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒரு இ பேப்பர் நம்ம அப்லோட் பண்ணி அதை எல்லோரும் படிக்க செய்யலாம், ஆனால் அவங்க பிரிண்ட் பண்ணுறதோ டவுன்லோட் பண்ணுறதோ கூடாது அப்படின்னா நான் சாம்பிளுக்கு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம varaikalai சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் கொளத்தூர் மயில் அப்படின்ற ஒரு மேகசைன் நியூஸ் பேப்பர் ரன் பண்ணிட்டு இருக்கேன். இதோட எடிட்டர், டிசைனர், பப்ளிஷர் நான் தான். இங்கே பாருங்கள், நம்ம இதை வந்து நம்ம படிக்கலாம். ஆனால் இங்கே பாருங்கள், பிரிண்டர் ஐக்கான் டிசேபிள்டாக இருக்குது, இங்கே டவுன்லோட் ஆப்ஷன்ஸ் எதுவும் இல்லை. ஸோ நம்ம இந்த வீடியோ டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக இன்னொரு pdf நான் லாக் பண்ணாமல் வச்சுருக்கேன், இன்னொரு இ பேப்பர். இங்கே பாருங்கள், இதில் பிரிண்டர் ஐக்கான் இருக்குது. இதில் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஃபைலை டவுன்லோட் பண்ணுற ஐக்கான்ஸும் உங்களுக்கு இருக்குது. ஸோ நம்ம Adobe InDesign export PDFல இந்த செக்யூரிட்டி ஆப்ஷன்ஸ் மூலமாக உங்களோட PDFஐ ஓப்பன் பண்ணுறதுக்கு பாஸ்வேர்ட் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பிரிண்ட், டவுன்லோட், Editing, உங்கள் டெக்ஸ்ட்டை காப்பி பண்ணுறதையும் நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலாம்.
நாலே மாசத்துல நீங்களும் graphic designer and video editor ஆகலாம். நான் Sukumar Swaminathan, graphic designer, video editor and trainer. சென்னையில இருந்துகிட்டே upwork.com மூலமாக பல இன்டர்நேஷனல் கிளைண்ட்ஸுக்கு நான் டிசைன் ப்ராஜெக்ட் செஞ்சு கொடுத்து நல்ல ஃபீட்பேக் வாங்கியிருக்கேன். இப்போ நான் Adobe Photoshop, InDesign, Illustrator, Premiere Pro அப்ளிகேஷன்ஸ்ல 1-to-1 online coaching வழங்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு செஷனும் ப்ராக்டிக்கலாக இருக்கும். நான் ஒரு கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ணி அதை செஞ்சு காட்டுவேன். அதே ஸ்டூடெண்ட் ஃபாலோ பண்ணி அதே கிளாஸ்ல செய்வாங்க. இதன் மூலமா கோர்ஸ் முடியும் போது இந்த 4 அப்ளிகேஷன்லையுமே நல்ல ஒரு ஒர்க்கிங் நாலேஜ் ஒவ்வொருத்தருக்கும் வந்திருக்கும். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க என்ன கான்டாக்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போல் பல பயனுள்ள வீடியோக்களுக்கு Varaikalaikku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். sukumar swaminathan.